Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் நாலே நாலு வெங்காயம் இருந்தால் போதும், நம்ம சூப்பரான மஞ்சூரியன் வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதுதான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் அந்த வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸ் தான் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா அதை உதிரி உதிரியாக நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு கப் மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது அப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட அரிசி மாவும் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப காரம் பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட நீங்கள் தண்ணி ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அதை வந்து நல்லா பசைஞ்சு வச்சுக்கோங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா வந்து பசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எதில் வந்து பொரிக்க போகிறோமோ அதில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஓகே, நீங்கள் இந்த நேரத்துக்கு பொரிஞ்சு வச்சோன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வெளில எடுத்துட்டேன். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தான் இப்போ நம்ம ம சாஸ்லாம் ஊற்றி நம்ம இப்போது அதை வந்து மேலே நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு நான் ரெண்டு ச பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். அண்ட் காரத்துக்காக நான் பச்சை மிளகாய் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி த்ரீ சாஸஸ் இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது கூட டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே, இப்போ நான் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ சோயா சாஸ் வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிட்டோம். நான் த்ரீ சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் எதுவுமே சேர்க்கல. டூ வந்து ஆனியன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் பச்சை மிளகாய் ஒன்றே மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு tomato sauce and soya sauce. அவ்வளோதாங்க. இதெல்லாம் மட்டும்தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து நான் மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வெங்காயம் மட்டும் இருந்தால் கூட போதும், வீட்டில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்கள்லாம் இப்போ சம்மர் ஹாலிடேஸில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரியான டயத்தில் இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.